வரவு காட்டில் தர்பூசணி போட்டது இதுங்களுக்கு நல்ல வசதியாக போச்சு. மறைஞ்சு மறைஞ்சு இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. தலை தெரியாமல் மறைஞ்சிக்கிட்டு பழங்களெல்லாம் கொடைஞ்சி கொடைஞ்சி சாப்பிட்டுட்டே இருக்குது. ரொம்ப அட்டகாசமாக அதிகமாக இருக்குது. அதனால் சாயந்தரம் ஆனால் இந்த மயில் ஓட்டுற வேலை வந்துடுது. மாடு மேய்க்கிற வேலையோடு சேர்ந்து மயில் ஓட்டுற வேலை, குரங்கு ஓட்டுற வேலை முடிஞ்சது. இப்போ மயில் ஓட்டுற வேலை ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றும் பெரிய அளவுலலாம் தர்பூசணி வந்து விலை விற்கல, கிலோ மூணு ரூபாய்க்கு கேட்குறாங்களாம். அதனால் யாருக்கும் விற்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நாம் போய் கடை விற்றுட்டு கடையில் வாங்கி சாப்பிடணுன்னா எப்படியும் இருபது ரூபா முப்பது ரூபா சொல்லுவாங்க. அதுக்கு நாமளே டெய்லியும் ஒன்று பறித்து சாப்பிடுவோம், சொந்தக்காரங்களுக்கு ஆளுக்கு ஒன்று கொடுப்போம், சந்தோஷப்படுவாங்க. எல்லாரோட மனசும் குளிர்ந்து போகும். இது ஏன் தேவையில்லாத கொண்டு போய் அவங்கவுங்கக்கிட்டேயும் விற்றுட்டு நாம் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டுட்டு கஷ்டப்படணும். இதான்.